ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம நெத்திமேடு பகுதியில் நெத்திமேடு பகுதி மெயின் ரோட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. இந்த காட்டுற மெயின் ரோட்டிலேருந்து ஆப்போசிட்டில் ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணும். இதுதான் அந்த வீடு. மொத்தம் ரெண்டு மாடி, போர்ட்டிகோ, படி, டேங்க் வசதி, காமன் டாய்லெட் ஒன்று, ஹால், பூஜை ரூம், கிச்சன். கிச்சனில் உங்களுக்கு ஜன்னல் வசதி இருக்குது. பெட்ரூம், பெட்ரூமில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜன்னல் வசதி இருக்குது. அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. இது வந்து ரெண்டு மாடிங்க. கீழே ஒரு மாடி, மேலே ஒரு மாடி. நாற்பத்தி ஏழு லட்சங்க. மெயின் ரோட்லேருந்து கம்பல்சரி ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. நான் இப்போ மேலே மேல் மாடிக்கு வந்திருக்கேன். மேல் மாடியிலையும் உங்களுக்கு போர்ட்டிகோ, பால்கனி, மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு குடும்பம் இருக்கிற அளவுக்கு தேவையான வசதி பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் ஒரு ரூம் மட்டும் தான் சீட்டு. அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரீட், அதாவது தார்ஸ். இது ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூம், சரிங்களா? மேலே ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனுங்க, ஜன்னல், தேவையான வசதி உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. கரெக்டாக பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. தேவை இருக்கிறதுக்கு மட்டும் கூப்பிடுங்க.